விரைவான கட்டுமானத்திற்கு ரெனகான் ரேபிட் வால்.
மாதம்பட்டியில் ஓர் அற்புதம், Paripoorna's Aishwaryam seniors living paradise.
Phone double nine four three two triple nine four zero.
ஏழு தலைமுறைகள் பாரம்பரியமிக்க ஒரே சித்த மருத்துவ ஸ்தாபனம் சேலம் சிவராஜ் சித்த வைத்தியசாலை. இப்பொழுது சேலம், ஈரோடு, சென்னை, ஓசூர், திருப்பத்தூரில் தினசரி மருத்துவரை சந்திக்கலாம். தொடர்புக்கு nine eight four two seven double two five double zero.
தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நமது சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் திரு rangaraj pandey அவர்கள். அவரோட தான் உரையாட போகிறோம். வணக்கம் சார். இப்போ கடந்த இரண்டு நாட்களுக்கு முன்பு annamalai அவர்கள் வந்து ஒரு டேப் ஒன்று ரிலீஸ் பண்ணியிருக்காரு, டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீ அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ இந்த டூ ஜி கேஸ் பற்றின டேப்பாக அதை ரிலீஸ் பண்ணியிருக்காரு ஆ ராசா அவர்கள் மற்றும் டிஆர் பாலு அவர்கள். இப்போ இந்த டூ ஜி கேஸ் அப்படிங்கிறது மறுபடியும் ரீஓப்பன் ஆகுமா?
டூ ஜி கேஸ் வந்து ஏற்கனவே லைவ்ல தான் இருக்குது, அது ஓப்பனாக தான் இருக்குது. அது வந்து ஏற்கனவே திரு ஓபி சைனி அவர்கள் வந்து சிறப்பு நீதிமன்ற நீதிபதியாக இருந்து அந்த வழக்கு விசாரிச்சுட்டு கடைசி வரைக்கும் காத்திருந்தேன், ஒரு ஆதாரம் கூட கிடைக்கல, லீவு நாளெல்லாம் வேலை பார்த்தேன், ஒரு ஆதாரம் கூட காட்டலை எப்படின்னு சொல்லிட்டு அந்த கேஸை வந்து நல்லிஃபை பண்ணிவிட்டு திரு ஆ ராசா அவர்களுக்கான ஆதரவான தீர்ப்பை கொடுத்துட்டார். அப்போ நமக்கு வந்து அப்பீலுக்கு போய் இப்போ வந்து சென் டெல்லி உயர்நீதிமன்றம் தான் அந்த கேஸ் இப்போ இருக்குது, லைவில் இருக்குது. அநேகமாக இந்த ஏப்ரல் மேக்குள்ளேயே வந்து திரும்ப அது வந்து வரும், வந்து அது அது காலக்கிரமத்துப்படி வரும். இப்போ நமக்கு என்ன தெரியுது, திரு annamalai அவர்கள் வெளியிட்ட டேப்பெல்லாம் உண்மையாக இருக்குமானால் அது எல்லாமே சப்ஜெக்ட் வெரிஃபிகேஷன் நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் ரொம்ப அதிகமாக வந்துருச்சு. எங்கள் அண்ணன் பிடிஆர் பழனிவேல் தியாகராஜன் வந்து சத்தியமாக அது என் வாய்ஸ் கிடையாதுங்க, யாரோ பண்ணிட்டாங்கன்னு சொல்லிட்டு Donald Trump, J Joe Biden அவங்களுடைய வாய்ஸ்லாம் போட்டு காட்டி சொன்னார். நம்மளும் பார்க்கோம், பாரத பிரதமர் நரேந்திர மோடியே இது வந்து சீரியஸான கன்சர்ன் தான் சொல்கிறார். ஸோ இப்போ இவங்களுடைய இவர் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆடியோ டேப் வந்து உண்மையாக இருக்குமானால் ரொம்ப சீரியஸான விஷயம். அது வந்து இப்போ ஏற்கனவே ஓப்பன் ஆகியிருக்கக்கூடிய இந்த two G case, Delhi high court நடக்கக்கூடிய கேஸுக்கு வந்து இன்னும் பெருசாக லைஃப் கொடுக்கும். ஏன்னா இது வந்து காங்கிரஸ் பீரியடில் நடந்த பிரச்சனை, காங்கிரஸ் பீரியடில் நடந்த விசாரணை, ஊழலும் காங்கிரஸ் பீரியடில், விசாரணையும் காங்கிரஸ் பீரியடில். அப்போ எப்படி இருந்துச்சுன்னா சிபிஐ டைரக்டர் வந்து சரியாக விசாரிக்கலைங்கிறது ரொம்ப கண்கூடாக தெரிஞ்ச விஷயம். அவங்க வந்து ரொம்ப பெருசாக டெவில்ஸ் வைக்கல வைக்கல வைக்கவே இல்லை. ஜேபிசின்னு சொல்லக்கூடிய ஜாயிண்ட் பார்லிமெண்ட்ரி கமிட்டி வந்து ஒரு கூட்டம் வந்து போட்டு அவங்க வந்து விசாரிக்கிறாங்க. அவங்க வந்து ஒரு அவங்கள வந்து திரு ஆ ராசா என்னை விசாரிங்க என்னை விசாரிங்கன்றார். அவங்க மாட்டோம் மாட்டோம் நீ ஏதாவது எழுதி கொடுத்துட்டு போன்றாங்க. அப்போ விசாரிங்கன்னு சொன்னால் கூட மாட்டேங்கிற அளவுக்கு போய் நின்னாங்க. அப்போ ஒரு பெரிய இது வந்து எப்படின்னு எதேச்சா நடந்த ஒரு விஷயம் அல்ல, திட்டமிட்டு நடந்த விஷயம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு குற்றச்சாட்டை திரு Annamalai டேப் வந்து ரிலீஸ் பண்ணுது. இப்போ நம்ம பார்த்து ரெண்டோ மூணோ நம்ம பார்த்துருக்கோம், இன்னும் ஒம்பது வர வேண்டியிருக்குன்ற மொத்தமாக ஒம்பது வருதுன்றார்.
இப்போ இந்த இந்த மூணு நாலு டேப் இல்லாம இதுக்கு முன்னாடியே கனிமொழி அவர்கள் பேசின ஒரு டேப்புன்றது முன்னாடியே வந்திருந்துச்சுல சார். இப்போ அந்த டேப்பை ஒரு பெரிய ஆதாரமா எடுத்து அப்பயே பண்ணாத போது இப்போ இந்த கேஸ்ல வந்து எப்படி இது வலு சேர்க்கும்?
சரி, ஆதாரம் ஆதாரமாக எடுக்கிறீங்க எடுக்கலை, உயர்நீதிமன்றத்தில் தண்டனை வருது விடுதலை ஆகுதுங்கிறத தாண்டி ஒவ்வொரு காமன் மேனுடைய சென்ஸுக்கும் வந்து ஒன்று போய் சேரும். அதுதான் ரொம்ப முக்கியமான விஷயம். அப்போ வந்து இவர்கள் ஏன் இது ரியாக்ட் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு ஒன்று பார்க்க வேண்டியிருக்குல்ல. திரு டிஆர் பாலு உள்ளிட்ட டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன்றுக்கு இவங்க என்ன செஞ்சாங்க, திரு டி ஆர் பாலு வழக்கு போடுறாரு. இப்போ ஏன் வந்து கண்டுக்க மாட்டேங்கிறாங்க? இப்போ நீங்கள் அவதூறு வழக்கு போடுங்க, இழிவுபடுத்துங்க, சண்டை போடுங்க, திட்டுங்க, ஏதாவது ஒன்று செய்யுங்க. இப்போ நீங்கள் வந்து என் மேலே ஒரு அவதூறு சொன்னால் நான் வந்து ஏதாவது ரியாக்ட் பண்ணணும்ல. அப்போ வந்து நீங்கள் சொல்கிறது பொய்னா நான் எஸ்டாப்ளிஷ் பண்ணல, அந்த வாய்ஸ் உண்மை இல்லைன்னா சொல்லல. நீங்கள் சத்தம் காட்டாமல் ஏன் கடந்து போறீங்க? நம்ம வந்து தோண்டுனா அது வந்து தெரியாமல் ஏதாவது வேறு ஏதாவது வந்துருமோ அப்படிங்கிற ஒரு பயமா இந்த கேள்வி வருமா இல்லை? இவ்வளோதான் அங்கே பிரச்சனை. அப்போ திரு annamalai அவர்கள் ஒரு எக்ஸ் ஐபிஎஸ் ஆஃபீஸர், ஒரு கட்சியோடைய அகில இந்திய கட்சியுடைய மாநில தலைவர். அவருக்கு வந்து எல்லா சீரியஸ் கான்சிக்வன்ஸும் தெரிஞ்சு அதை ரிலீஸ் பண்ணுறார். அவர் தெரியாமல் குழந்தை புள்ள விளையாட்டு விளையாடல. He is playing a serious game. அப்போ இதுக்கு வந்து ஒரு பொலிட்டிக்கல் நெரேட்டிவ் செட் பண்ணுறதுக்காக தான் பண்ணுறாரு. இதுக்கு பின்னாடி அரசியல் இருக்குமா? ஹண்ட்ரட் பர்சன்ட் இருக்கும். அரசியல்லாம் இல்லை, அது வந்து புனித விஷயம், வந்து ஊழல் ஒழிக்க அப்படிலாம் நான் சொல்ல, அரசியல் கட்டாயம் இருக்கும். அது வந்து அதுக்கு எந்த டயத்தை ரிலீஸ் பண்ணுறாரு, எதுக்காக ரிலீஸ் பண்ணுறாரு, ஏன் பார்ட் பார்ட்டாக ரிலீஸ் பண்ணுறாரு, ஏன் பிட்டு பிட்டா ரிலீஸ் பண்ணுறாரு, எல்லாத்துக்கும் முன்னாடி ஒரு காரணம் இருக்கும். நான் சொல்றது நம்மகிட்ட ரெண்டு கேள்வி தான் நாங்கள் எழுவோம். இப்போ வந்து நீதிமன்றத்தில் தண்டிக்கப்படுறாங்க இல்லைங்கிறது அப்புறம் விட்டுருங்க. நமக்கு என்ன, இந்த டேப்லாம் உண்மையா இல்லையா? அப்போ இவங்க எல்லாம் பிளான் பண்ணி தான் செஞ்சாங்களா இல்லை? இதுக்கு தானே பதில் தேடணும். அப்போ நீதிமன்றத்தின் மூலமாக அது பதில் கிடைக்கிறதோ இல்லையோ, ஒவ்வொரு காமன் மேனுக்கும் இந்த கேள்வி தொடர்ந்து கொண்டே இருக்கும்.
இப்போ ரெண்டாயிரத்தி பத்து அந்த சமயத்துல ஒரு லட்சத்தி இருபத்தாறாயிரம் கோடி வந்து ஊழல் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத டைட்டிலா வச்சுதான் ஒரு பெரிய கியூரியாசிட்டி மக்கள் மத்தியில ஏற்படுத்தினாங்க. இப்போ எலெக்ஷன் வர்றதுனால முன்னாடி டிஎம்கே ஃபைல்ஸ் பார்ட் ஒன்னும் ரிலீஸ் பண்றாரு, ஒரு பதிமூணு பேர் பற்றிய விவரங்களை வந்து அதுல ரிலீஸ் பண்ணாரு. ஸோ இப்போ ரிலீஸ் பண்றது வந்து முழுக்க முழுக்க இந்த வரக்கூடிய தேர்தலில் வந்து இவங்களை ஒடுக்கணும் அப்படிங்கிற எண்ணத்தோட இருக்குமா?
சரி, ரெண்டாயிரத்தி ஒன்பதில் அது பிரேக் ஆகுது. பிரேக் ஆனது இன்னைக்கு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும் அது லைவ்ல தான் இருக்குது. நான் முதல்ல சொன்னோம்னா அந்த கேஸ் முடிஞ்சிடல, சுப்ரீம் கோர்ட்டில் ஃபைனல் ஆர்டர் வரல, ஹைகோர்ட்டு தான் போயிருக்கு, ஃபர்ஸ்ட் அப்பீல் தான் போயிருக்கு. இந்த ஃபர்ஸ்ட் அப்பீலில் தான் உங்களுக்கு ஜெயலலிதா அவருடைய கேஸில் நினைவு இருக்கும். உங்களுக்கு மைக்கேல் டி குன்ஹா வந்து தண்டனை கொடுக்குறாரு, குமாரசாமி நீதியரசர் வந்து விடுதலை பண்றார். ஸோ அதற்கு பிறகு உச்சநீதிமன்றம் வந்து வேற ஒரு தீர்ப்பு கொடுக்குது. அப்போ நமக்கு வந்து உச்சநீதிமன்றம் வரைக்கும் இன்னும் ஸ்பேஸ் இருக்குது. அப்போ இந்த கேஸ் is alive, அதில் எந்த குழப்பமும் கிடையாது. அப்போ இது வந்து தேர்தலுக்காக இருக்குதா? கட்டாயம் இருக்கும், அதில் ஒன்றும் குழப்பம். நான் என்ன, எந்த அரசியல் கட்சியோட எந்த செயலையும் அரசியல் இல்லாமல் இருக்காது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி கோயில் கோலா போறாரா, அதற்கு பின்னாடி அரசியல் இருக்கா? எஸ். நான் என்ன சொன்னேன், இதெல்லாம் பாசிட்டிவான பாலிடிக்ஸ். ஊழலை அம்பலப்படுத்துறேங்கிறது நல்ல பாலிடிக்ஸ் தானே. நான் சொல்ல
இல்ல, அப்போ அது வந்து ஒரு எதிர்வினை ஆற்றணும் இல்ல. இவ்வளவு பெரிய ஊழல் பண்ண ஆராசா மறுபடியும் எம்பி ஆயிருக்காருல்ல, அப்ப மக்கள் ஊழல் ஒரு பெரிய விஷயமா எடுக்கல அப்படின்னு எடுத்துக்கலாமா?
இல்லை இல்லை அது வந்து ரெண்டுமே செப்பரேட் கேஸ் பார்த்துங்க. நீங்கள் வந்து பூலந்தேவியை, பூலந்தேவிங்கிறவங்க சம்பல் பள்ளத்தாக்கில் கொள்ளைக்காரியாக இருந்தவங்க, அவர்களை அந்த அம்மாவை வந்து எம்பி ஆக்கின தேசம் இது. ஸோ வந்து அப்போ பூலந்தேவி நல்லவங்க சொல்லிடுவீங்களா? அப்படி கிடையாது. ஸோ ஒரு ஆள் எம்எல்ஏ ஆறார், எம்பி ஆறார். இப்போ அரவிந்த் கெஜ்ரிவால் மேலே ஊழல் குற்றச்சாட்டு சொல்கிறாங்க, அவர் முதலமைச்சராக இருக்கார். அப்போ முதலமைச்சர் ஆகிட்டாருன்னா ஊழல் குற்றச்சாட்டு சொல்லக்கூடாது, திரும்பி எம்பி ஆகிட்டான்னு ஊழல் சொல்லணும். இது வேற ப்ராசஸ், இது எலெக்ஷன் ப்ராசஸ். நீங்கள் ஓட்டு கேட்குறீங்க, மக்கள் ஓட்டு போடுறாங்க. ஓட்டு போட்டதுக்கான காரணம் திமுகவாக இருக்கலாம், திமுக கூட்டணியாக இருக்கலாம், ஸ்டாலினா இருக்கலாம், எதிர்கட்சியாங்களா இருக்கலாம், ஏதோ நூறு காரணம் இருக்கலாம், அல்லது நீலகிரி மக்களுடைய தனிப்பட்ட காரணங்களா இருக்கலாம். அதனால நான் ஓட்டு வாங்கி ஜெயிச்சுட்டு எம்எல்ஏ ஆகிட்டேன்னா அப்போ எம்எல்ஏ எந்த கேஸும் கிடையாது சொல்லிடுவீங்களா? அப்போ ஒருத்தர் மேலே கூட போட முடியாது. மக்கள் அதை ஆதரிக்கிறாங்க, மக்களுக்கு தெரியாது. மக்கள் சாதம் சாமானியர்கள் அப்பாவி, உங்களுக்கு தெரிஞ்சாலும் பத்தில் ஒன்று கூட தெரியாது, தெரிஞ்சாலும் உங்களுக்கு சொல்ல தெரியாது. அப்போ அவங்க வேற வேற காரணங்களுக்காக ஓட்டு போடுவாங்க. That is a separate case. இது வந்து ஜுடிஷியல் ப்ராசஸ், அது வந்து எலெக்ஷன் ப்ராசஸ், இது ஜுடிஷியல். இதை இதை குழப்ப முடியாது. எம்பி ஆகிட்டாருன்னா அவங்க மேலே கேஸ் போட முடியாது, மந்திரி ஆகிட்டாரு, that is not the game. So மக்கள் தேர்ந்தெடுக்கிறாங்க, தேர்ந்தெடுக்கல. இந்த கேஸில் லாஜிக்கல் எண்டு வரைக்கும் நம்ம காத்திருக்கணும், அவ்வளோதான். லாஜிக்கல் எண்டு சுப்ரீம் கோர்ட் வரைக்கும் காத்திருக்கணும். இப்போ வந்து அதுக்கு முன்னாடி செமிஃபைனல் நிற்கிது. செமிஃபைனல் நிற்கும் போது இவர் வந்து பாலை வலுவாக தூக்கி போறார். நீதிமன்றம் ஒரு இன்டைரக்டாவது இதை கன்சிடர் பண்ணும். என்னப்பா ஏதோ டேப்லாம் ரிலீஸ் பண்ணாங்களே அதெல்லாம் என்னது அப்படின்னு பார்க்கும். இன்னைக்கு வழக்காடக்கூடியவங்க பார்த்தீங்கன்னா அரசு தரப்புல bjp நியமிக்கப்பட்ட வக்கீலாக இருப்பாங்க. போன பீரியல் யாரு? குற்றம் சாட்டப்பட்டவங்க கூட்டணி, குற்றம் சாட்டினவங்க கூட்டணி, வழக்கறிஞர் அவங்க. இந்த இன்னைக்கு பார்த்துருக்கோம் நம்ம வந்து எல்லாரும் பேசுறவங்க பூரா அவங்களுக்கு நான் சொல்லிட்டேன், நான் வந்துட்டேன், நான் பார்த்துட்டேன், ஒன்றும் பிரச்சனை இல்லை, வருவாங்க போயிடுவாங்க, இது இப்படி ஒரு கான்ஸ்பிரசி நடந்திருக்காங்கிறது நமக்கு ஒரு கேள்வி. அப்போ இதை நீதிமன்றம் எப்படி விசாரிக்கவும்? இப்போ வந்து சினாரியோ மாறி இருக்கு. ஸோ நீதிமன்றம் ஒரு நியாயத்தை வழங்கும், நம்ம பார்ப்போம்.
இந்த மூணு டேப்லையுமே காமனாக சொல்லக்கூடிய ஒரு நேம் அப்படின்னா ஜாஃபர் சேட் அவர்களோட பேர் தான் வந்து இந்த மூணு டேப்லையுமே நம்ம கேட்கக்கூடிய ஒரு குரலாக இருக்குது. ஸோ இப்போ இந்த பர்டிகுலர் கேஸை மறுபடியும் ரீஓப்பன் மறுபடியும் எடுத்து நடத்தும் பொழுது ஏவனா ஜாஃபர் சேட் இருப்பாரா?
ஏ ஒன்னா அவர் இருக்க வாய்ப்பு இல்லை. முதல்ல இது வந்து டேப் ஒரிஜினலாங்கிற பார்க்கணும், நான் ஃபஸ்ட் டைமே சொல்லிட்டேன். இந்த ஆடியோ கேட்குறத பார்த்தா இந்த விஷயத்தை அந்த இது ஜாஃபர் சேட் அவர்களுடைய ஃபோன்லேருந்து தான் போன மாதிரி தெரியுது. இந்த கிளாரிட்டி ரெண்டு பேருக்கும் இந்த சைடு அந்த சைடு பேசுகிறவங்களுக்கு இருக்குல்ல. அப்போ ஒருவேளை இது ஒரிஜினலாக இருந்தால் இந்த எண்ணில் தான் போயிருக்கும் அப்படிங்கிற மாதிரி தெரியுது. அது வந்து இவங்க டேப் பண்ணாங்களா, அவங்க டேப் பண்ணாங்களா, இவங்க டேப் பண்ணது வேற டேப் போச்சா, லாட் ஆஃப் திங்ஸ் அது நமக்கு தெரியாது. ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக எல்லா கேள்வியுமே அப்படி இருக்கும். அப்போ இந்த கேஸில் வந்து கூடுதலான ஒரு சாட்சியாக சேர்க்கப்படுவாரே தவிர ஏ ஒன்னா சேர்க்கப்பட முடியாது. ஏன்னா அவருக்கு ஏதோ ஆதாயம் இருக்கான்னு இப்போ வரைக்கும் எந்த ப்ரூஃபும் இல்லை. சரிங்களா? டே ஒன்லேருந்தே திரு ஜாஃபர் சேட் இந்த வழக்கில் தொடர்புடையவராக இருக்கிறாருங்கிறதுக்கு எந்த ப்ரூஃபும் இல்லை. அவர் ஒரு விஷயம், அவர் வந்து அப்போ வந்து உளவுத்துறையுடைய தலைமை அதிகாரியாக இருந்ததுனால சில விஷயங்கள் அவர்கிட்ட ஷேர் பண்ணுறாங்க. அது சில விஷயங்கள் ஆமான்னு கேட்டுக்கிறாரு, சில விஷயங்கள் ஆமா இல்லையான்னு டவுட் பண்ணிக்கிறாரு, கிளியர் பண்ணிக்கிறார், அவ்வளோதான். ஸோ அவர் வந்து ஒரு கான்வர்ஸ்ல எகைன் இந்த டேப் உண்மையாக இருந்தா அவர் வந்து ஒரு கான்வர்சேஷனில் ஈடுபடுறார், அவ்வளோதான். அப்போ அது கான்வர்சேஷனில் ஈடுபட்டாருங்கிறனாலே அவருக்கு வந்து கான்ஸ்பிரசியில் தொடர்பு இருக்கு நீங்கள் கொண்டு வரலாம். அப்போ நீங்கள் வந்து கடைசியாக ஒரு அக்யூஸ்டாக நீங்கள் ட்ரை பண்ணலாம், அல்லது விட்னஸாக வச்சுக்கலாம். விட்னஸாக வச்சுக்கிறதா எனக்கு தெரிஞ்சு லீகலாக சேஃபான பிளேஸாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நீங்கள் பேசுனீங்களே, என்ன பேசுனீங்க? பேசுனது உங்கள் குரல் தானா, இது அவருடைய குரல் தானா? அப்போ என்ன டீட்டெயில்ஸ்? நீ வந்து annamalai போட்டது வந்து முப்பத்தி ரெண்டு செகண்ட் இருக்குது, மிச்சம் செகண்ட்ஸ் என்னாச்சு? இது இப்படி தெரிஞ்சுட்டு to more to get more knowledge about that conversations இது நம்ம ட்ரை பண்ண முடியுமே தவிர இவருக்கு ஆதாயம் இருக்குதா இல்லையான்னு நீங்கள் கிராஸ் பண்ண முடியாது. அது வந்து ஆதாயம் இருந்தால் தான் நீங்கள் எவ்வளோ முடியும். அதாவது டூ ஜி கேஸில் நான் ஸ்பெக்ட்ரம் அலோகேஷன் மூலமாக நேரடியாகவும் மறைமுகமாக நான் ஆதாயம் பெற்றேன். அப்போ இருந்த மந்திரியும் அப்போ இருந்த பல நிறுவனம், ஸ்வான் டெலிகாம் உட்பட பல நிறுவனமும் அவர்கள் ஆதாயம் அடைந்தார்கள்ங்கிறது தான் கேஸ். அப்போ ஆதாயம் இல்லாமல் நீங்கள் கேஸ் போட முடியாது.
இப்போ இந்த கேஸ்ல இன்னொரு பேர் அப்படின்னு சொன்னா சாத்திக் பாஷாவுடைய கொலை வழக்கும் வந்து இந்த கேஸோடயே ஒப்பிட்டு சொல்லக்கூடிய ஒரு விஷயமா இருக்கு. இப்போ சமீபமா பிரபாகரன் ஒருத்தர் வந்து நான் வந்து அதுக்கு சாட்சியம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரஸ் மீட் ஒன்று கொடுத்துருக்காரு சார். இதை பத்தி நீங்க என்ன?
அவங்க நீதிமன்றம் தான் போய் ப்ரூஃப் பண்ணணும். நிறைய வந்து திரு வைகோ அவர்கள் இதை பற்றி பேசியிருக்கிறாரு, சாதிக் பாஷா அவருடைய மனைவி இதை பற்றி பேசியிருக்கிறாங்க, மற்ற பலர் திரு பிரபாகரன் பேச்சை நான் பேட்டியை நான் பார்க்கல, நிறைய பேர் சொல்லியிருக்காங்க இதை பற்றி. இது எல்லாமே பப்ளிக் டொமைனில் இருக்குது. ஆனால் நம்ம வந்து பப்ளிக் டொமைனில் ஒருத்தர் பேசுற வச்சு நம்ம சொல்லிருக்கோம். நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி திரு annamalai அவருடைய ஆடியோ டேப்பை வச்சு நான் வந்து ஏன் ஆமா ஒரிஜினல் அடுத்த கட்டத்துக்கு நகரல. ஸோ இதெல்லாம் பொது வெளியில் வந்தால் நமக்கு வந்து ஒரு நீதிமன்றத்தின் மூலமாக நிரூபிக்கப்பட்டால் தான் நம்ம சொல்லுவோம். நீங்கள் ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டீங்கிறக்கா நான் ஏற்றுட்டு போகணுங்கிற அவசியம் இல்லை. ஸோ திரு annamalai அவர்களே சொல்லியிருந்தாலும் அவர் வந்து ஒரு பொறுப்பான ஐபிஎஸ் ஆஃபீஸராக இருந்தவர், இன்னைக்கு ஒரு அகில இந்திய தலைவர் கட்சியோட மாநில தலைவர் இருக்காருன்னா கூட அதில் ஒரு அக்கறை நம்ம வச்சு தான் நான் ஒரு பத்திரிகையாளர் அணுக முடியும். அதுபோல் திரு பிரபாகரனோ, திருமதி சாதிக் பாஷாவோ, மற்ற நண்பர்களோ நிறைய பேருக்கு அந்த மரணத்தில் ஒரு பெரிய மர்ம மரணம், அதில் குழப்பம் இல்லை. அது வந்து ஒரு கேஷுவலான நேச்சுரல் டெத் இல்லை, அது ஒரு சஸ்பீசியஸ் டெத்து. பட் அதுக்கான ரெமெடி நம்ம எங்கே தேட முடியும்னா நீதிமன்றம் மூலமாக மட்டும் தான் தேட முடியும். மற்றவங்க சொல்கிறத வந்து நம்ம ஓஹோ அப்படி இருக்குதான்னு குழப்பம் பண்ணி இதில் பார்த்தீங்கன்னா திரு annamalai அவர்கள் வெளியிடுறதுல பொலிட்டிக்கல் இம்ப்ளிகேஷன்ஸ் இருக்கும், புரியுங்களா? சாதகமாக நாலு பேர் யோசிப்பாங்க, பாதகமாக நாலு பேர் யோசிப்பாங்க, அதுக்கான இம்பாக்ட் இருக்கும். அதுக்காக தான் அவர் பண்ணுறாரு. அது நல்ல விஷயம், பொலிட்டிக்கலாக it's a good game. ஆனால் திரு சாதிக் பாஷா அவருடைய மரணத்தை வந்து பொலிட்டிக்கலாக நீங்கள் பார்க்க முடியாது. அது வந்து என்ன இம்பாக்ட் கிடைக்கும்னு அப்புறம் இந்த மரணம் வந்து சஸ்பீசியஸ் டெத்தா, இல்லாட்டி வந்து மர்டரா, இல்லாட்டி வந்து ஒரு சூசைடா, இந்த மூணு ஏரியாக்குள்ள தான் அது கொள்ள முடியும். அப்போ நீதிமன்ற விசாரணை ஒரு நியாயமான புலன் விசாரணை தான் அதை தீர்வு சொல்ல முடியுமே தவிர நானும் நீங்களும் அதுக்கு ஒரு தீர்வு காண முடியாது.
இப்போ தொடர்ந்து வந்து செந்தில் பாலாஜி அவர்களா இருக்கட்டும், பொன்முடி அவர்களா இருக்கட்டும், இது மாதிரி தொடர்ந்து திமுகவுக்கு ஒரு நெருக்கடியான சூழல், அந்த அமைச்சரவையில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள் மற்றும் எம்பிக்கள் பற்றி தொடர்ந்து விஷ இந்த மாதிரி விஷயங்கள் வரும்பொழுது திமுகவுக்கு இது ஒரு பெரிய நெருக்கடியை ஏற்படுத்துமா? இந்த டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல அது ஒரு பாதிப்பை அவங்களுக்கு உருவாக்குமா?
ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா இருக்காது. அதுதான் வந்து ஒரு பெரிய துயரமான விஷயம். என்னென்னா,
ஈஸி வின்னா இருக்கும் அப்படின்னு எடுத்துக்கலாமா?
ஆமாம், ஈஸி வின்னா இருக்கலாம். அது வந்து என்ன காரணம்ங்கிற நான் சொல்கிறேன். இப்போ ஈஸி வின்னா இல்லாமல் எப்படி போகுங்கிறேன் நான் சொல்கிறேன். ஈஸி வின்னா இருக்குங்கிறது தான் என்னுடைய ஃபஸ்ட்டு ப்ரொடிக்ஷன். அதுக்கு என்ன காரணம்? அதற்கு காரணம் பொன்முடியோ செந்தில் பாலாஜியோ கிடையாது. இப்போ பொன்மு செந்தில் பாலாஜி அவர்கள் வந்து அதிமுக பீரியடில் அவர் செஞ்சதாக சொல்லப்பட்ட வழக்கு வந்து இப்போ நடந்துட்டு இருக்கு. திரு பொன்முடி அவர்கள் வந்து திமுக பீரியட்லேயே செஞ்ச வழக்கு. ஸோ அவர் தான் ஃபர்ஸ்ட் திமுக பீரியட்லேயே ஊழல் செஞ்சு திமுக பீரியட்லேயே கன்விக்ட் ஆகிருக்கக்கூடிய ஒரு அமைச்சர். ஸோ இதுதான் ஃபர்ஸ்ட் கன்விக்ஷன். ஆக்சுவலாக செந்தில் பாலாஜி அவர்கள் நீங்கள் அக்கௌண்ட்டில் சேர்க்க முடியாது. ஏன்னா நீங்கள் உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், திரு செந்தில் பாலாஜி அவர்கள் பற்றி தமிழக முதலமைச்சர் ஸ்டாலின் அவர்கள் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் நூறு செஞ்சு சொன்னார்.
ஆமா.
ஸோ அந்த கேஸ் தான் இப்போ நடந்தது. அப்போ திரு பொன்முடி தான் ஃபர்ஸ்ட் கேட்ச், அவங்களுக்கு ஒரு பிரைஸ் கேட்ச் வந்து பண்ண முடியாது. ஆனால் கீழே வந்து பார்த்தீங்கன்னா இவங்களுக்குலாம் ஒரு நெரேட்டிவ் ஒன்று இருக்குது. என்னன்னா பழிவாங்கும் போக்கு, மத்திய அரசு பழிவாங்கும் போக்கு, இடியை ஏவி விடுகிறது, மத்திய அரசு ஏஜென்சி ஏவி விடுகிறது. இவங்க வந்து நெரேட்டிவ் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மீடியா ஃபுல்லாக அந்த பக்கம் சப்போர்ட் இருக்குது. ஸோ திரும்ப திரும்ப சொல்லி ஒரு கட்டத்தில் இவங்களுக்கு ஆமா இல்லை அப்படியே இருக்குமோ அப்படிங்கிற மாதிரி கொண்டு போயிருப்பாங்க. அப்போ அதனால வந்து அது ஈஸியாக வச்சுருவாங்க. ப்ளஸ் எலெக்ஷன் வின் பண்ணுறதுக்கு இதுக்கும் எந்த சம்மந்தம் கிடையாது. நான் பல முறை சொல்லுவேன், எலெக்ஷன் வின் பண்ணுறதுக்கான காரணம்னா டூ தௌசண்ட் நைன்டீனில் டுவெண்ட்டி ஒனில் என்ன அலையன்ஸ் இருந்ததோ அந்த அலையன்ஸ் அப்படியே இருக்குது டிஎம்கே கிட்ட. ஆனால் டூ தௌசண்ட் நைன்டீனில் இருந்த admk alliance இப்போ இல்லை, டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஒன்ல இருந்த bjp alliance இப்போ இல்லை. அப்போ அவங்க வந்து இவங்க உடஞ்சிருக்காங்க, அவங்க அப்படியே நிற்கிறாங்க. அப்போ ஆட்டோமேட்டிக்காக பலத்தின் அடிப்படையில் ஏற்கனவே பத்தொம்போதுல ஜெயிச்சவங்க, இருபத்தொன்னுல ஜெயிச்சவங்க யார்? எதிர நீங்கள்லாம் சேர்ந்திருந்த போது ஜெயிச்சவங்க, எதிர இன்னைக்கு நீங்கள் பிரிஞ்சிருக்கீங்க, அவங்க சேர்ந்தே இருக்கிறாங்க, தொடர்றாங்க. அப்போ சர் சின்ன கணக்கு.
இப்போ நம்ம நீங்க சொல்ற கால்குலேஷன்ல வலுவான கட்சியா பாஜக இருக்குன்னு எடுத்துக்கணுமா, திமுக இருக்குன்னு எடுத்துக்கணுமா? நம்ம ஓவரால் இந்தியால ஒரு வியூவா பார்த்தா
பெரிய வலுவான கட்சியா திமுக இருக்கு தமிழ்நாட்டில், ரொம்ப பெரிய வலுவான கட்சியா பாஜக இருக்கு இந்தியாவில்.
ம். அப்போ இந்த
தமிழ்நாட்டை பொறுத்தளவுக்கு திமுக நம்பர் ஒன் கட்சி, அதுல எந்த குழந்தைகளுக்கு கூட குழப்பம் கிடையாது.
இப்போ இந்த எந்த ஒரு இம்பாக்ட்டுமே திமுகக்கு இந்த இந்த டுவெண்ட்டி ஃபோர் எலெக்ஷன்ல இருக்காதா?
ஆஹா, அதாவது தோல் தோல்விங்கிறது தோல்விங்கிறது வேறங்க, நீங்க எலெக்ஷன் ரிசல்ட்டுங்கிறது வேற.
ஏன்னா மழை வெள்ளம்.
நம்பர்ஸ் இவங்க எப்படி பண்றாங்க பாருங்க, இவங்க எவ்வளவு சீட் எடுக்கிறாங்க, எவ்வளவு ஓட்டு எடுக்கிறாங்க, இந்த டிஃபரன்ஸ் உங்களால் காட்ட முடியும். அது வந்து இன்னைக்கே பார்த்தீங்கன்னா admk விட இன்னைக்கு நம்முடைய ப்ராபபிலிட்டி பார்க்கணும். நம்ம வந்து எதுவும் உத்தரவாதமாக சொல்ல முடியாது, யாருமே கமிட் பண்ணல. ஆனால் நாமளா ஒரு கணக்கில் வந்து இங்கி பிங்கி வாங்கி போட்டு இது எங்கே போகணும்னு யோசிச்சோம்னா, நாளைக்கு வரப்போகிற அதிமுக கூட்டணியை விட நாளை கழிச்சு வரப்போகிற பாஜக கூட்டணி ஸ்ட்ராங்காக தெரியுது. இன்னைக்கு அவர்கள் பாஜக அந்த ஓபிஎஸ் அவர்கள், டிடிவி அவர்கள், சசிகலா அவர்களுடைய ஆதரவு, பாட்டாளி மக்கள் கட்சி, தேசிய முற்போக்கு திராவிட கழகம் அப்படி மற்றவங்களுடைய பாரிவேந்தர், கிருஷ்ணசாமி, இந்த மாதிரி மற்றவங்க, ஏசி சண்முகம், இந்த மாதிரி மற்றவங்களாம் சேர்ந்து வந்தாங்கன்னா B J P alliance will be very stronger than A D M K alliance. ஏன்னா இன்னைக்கு இன்னைக்கு தேதி ஏடிஎம்கேவோட அவங்களும் எஸ்டிபிஐ தவிர வேறு யாரும் இல்லை. இன்னைக்கு தேதி பாமக அங்கே வருவாங்களான்னு பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு பாமக என்ன யோசிப்பாங்க, bjp கூட சேர்ந்துட்டு ஒரு எம்பி ஜெயிச்சா கூட மந்திரி பதவி கேட்கலாம்.
ஆமா.
இங்கே பாமக அதிமுக கூட போயிட்டு அஞ்சு எம்பி ஜெயிச்சாலும் நீங்கள் ஒன்றும் செய்ய முடியாது. நீங்கள் கடைசி வரைக்கும் இப்போ வந்து டிஎம்கேக்கு வந்து முப்பத்தி எட்டு எம்பி இருக்கிறாங்க. என்ன பிரயோஜனம்? முப்பத்தி எட்டு எம்பியும் அஞ்சு வருஷம் முப்பத்தெட்டு எம்பியாக தான் இருந்தாங்க. இவங்க ரூலிங் பார்ட்டியாக இருந்தாங்கன்னா அஞ்சு மினிஸ்டர் இன்னைக்கு. ஸோ அதையும் பாமக யோசிக்கும். அதுதான் எல்லாருமே தேமுதிகவும் ஒன்று நினைப்பாங்கன்னா, நம்ம சுதீஷ்க்கு நிப்பாட்டி வச்சுட்டு நமக்கு ஒரு ராஜ்யசபா வந்து வாங்கிட்டோம், இல்லாட்டி சப்போஸ் வெற்றி வாய்ப்பு கிடைக்கலாம் கூட ராஜ்யசபா கேட்டோம், இல்லாட்டி ஒரு மந்திரி கேட்டோம், ஏதோ ஒன்று கேட்கும். ஸோ எல்லாருக்குமான ஒரு ஸ்பேஸ் என்ன, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோரில் மோடி அவர்கள் திரும்ப வர்றாங்கிறது இந்தியாவில் யாருக்கும் குழப்பம் இல்லை, ஐஎன்டி அலையன்ஸ்லையும் யாருக்கும் குழப்பம் இல்லை. அப்போ இவங்கெல்லாம் நினைப்பாங்க இங்கே இருந்துட்டா நமக்கு ஒரு ஆதாயம் நினைப்பாங்க, குறிப்பாக பாமக உட்பட. ஸோ நாளைக்கு வந்து கூட்டணின்னு வரும்போது bjp கூட்டணி ஸ்ட்ராங்காக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்குது. அப்போ அவங்க வந்து அவங்க எவ்வளோ ஓட்டு வாங்குறாங்கிற பார்க்கணும். நல்ல ஓட்டு வாங்கினாங்கன்னா இன்டைரக்டாக அது திமுகவுக்கு பாதத்தை ஏற்படுத்தும். அது இன்னைக்கு அவங்களுக்கு சீட்டாக பாதத்தை ஏற்படுத்தாலும் நாளைக்கு வந்து திமுக நம்பர் ஒன் கட்சியாக இருக்கும், பாஜக நம்பர் டூ கட்சின்னு கிளைம் பண்ணிக்கலாம் அதிமுக விழுந்துருச்சுன்னு. அப்போ நம்ம அதிமுக டுவெண்ட்டி ஃபோர்லேயே முடிச்சிட முடியாது, டுவெண்ட்டி சிக்ஸ் பார்க்கணும். பட் இருந்தாலும் இந்த ஒரு ஒரு கிரேத் இருக்குல்ல, இப்போ நீங்கள் வந்து இந்த ஹாஃப் இயர்லியில் நீங்கள் நல்ல மார்க் வாங்கிட்டீங்க, அப்போ நீங்கள் அனுவல்லையும் வாங்குவீங்கன்னு ஒரு எதிர்பார்ப்பு தான். நீங்கள் நல்ல மார்க் வாங்கிட்டீங்கிற ஒரு அப்ரிசியேஷன் உங்களுக்கு வந்து டுவெண்ட்டி ஃபோர்லேயே கிடைச்சிடும்.
admk bjp கூட்டணி பத்தி நீங்க பேசுனீங்க. அது வந்து bjp கூட்டணி வலுவா இருக்குன்னு சொல்றீங்க. ஆனா வந்து கிருஷ்ணசாமி அவர்களே வந்து annamalai க்கு எதிராக பல அறிக்கைகளும், பல வார்த்தைகளும் வந்து விடுறத நம்மளால பார்க்க முடியுது. bjp கூட்டணிக்குள்ளேயே தமிழ்நாட்டுக்குள்ள ஒரு பிளவு இருக்கு, ஒரு ஒற்றுமை இல்ல அப்படின்னு நம்மளால பார்க்க முடியுதா?
இப்போ எல்லாருமே எல்லாரோடையும் பேசிகிட்டு இருக்கிறாங்க. திரு டிடிவி தினகரனுக்கு வந்து அதிமுக பாஜக கூட்டணி இல்லை அப்படின்னா திரு டிடிவி தினகரனுக்கு ஆப்வியஸ் சாய்ஸ் bjp. அவங்க வந்து bjp வந்து டிடிவி தினகரனுக்கு எதிராக இல்லை, சரிங்களா? திரு ஓபிஎஸ் அவர்களுக்கு ஆப்வியஸ் சாய்ஸ். ஆனால் அவங்க ஏன் யாருமே கமிட் பண்ண மாட்டாங்க? ஏன்னா அரசியலில் நம்ம வந்து அன்லஸ் அன்டில் கன்ஃபார்ம் எவ்வளோ சீட்டு, எந்தெந்த தொகுதி, யார் யார், இது கொஞ்சம் பேசாமல் நம்ம நடுவில் விட்டோம்னா நம்ம மாட்டிக்குவோம். இப்போ நான் வந்து உங்கள்கிட்ட வேலைக்கு வரேன்னு சொல்லிட்டேன்னா நான் சொன்ன கணக்கில் நான் வந்து உங்களுக்கு கீழே வந்துடுறேன். அப்புறம் நீங்கள் வந்து இந்த வேலையை பாருங்க. இப்போ நான் முதல்ல வேலை கேட்கும் போதே என்ன வேலை, என்ன சம்பளம், என்ன டியூட்டி, எங்கே வேலை, என்ன ஷிஃப்ட், இதை நான் முதலே பேசிட்டேன்னா நான் வர்றேன் வரலன்னு சொல்லிடலாம். இவ்வளோதான் டீல் நடக்கு, வேற ஒன்றும் இல்லை. So everybody stacking themselves. அப்போ வந்து திரு கிருஷ்ணசாமி அவர்களுக்கு என்ன ஒரு வாய்ப்பு இருக்குது? முன்னாடி bjp தவிர வாய்ப்பே இல்லாமல் இருந்துச்சு. இப்போ bjp அலையன்ஸ் ஸ்ட்ராங்கராக இருக்கிறனால ஏடிஎம்கேல ஒரு நீடு இருக்குது. இப்போ தென்காசி வந்து யார் எனக்கு கொடுக்குறாங்களோ அவங்க கூட அலையன்ஸ் அப்படின்னு வைக்கலாம். ஸோ தென்காசி தொகுதி நீங்கள் கொடுக்குறாங்க. ஏன்னா வந்து bjpயில் தென்காசி தொகுதியில் ஆல்டர்னேட்டிவ் கேண்டிடேட் அவங்க வச்சிருக்கிறாங்க கணக்கில் bjpயை பொறுத்தளவுக்கு. அப்போ இது நமக்கு கிடைக்குமா அவங்களுக்கு கிடைக்குமா? bjp எப்பவுமே என்ன சொன்னால் ஒரு தொகுதிக்கு மூணு பேர் போட்டு வச்சிருப்பாங்க. அந்த மாதிரி வேலை பார்க்கக்கூடியவங்க. திரு ஆ ஹெச் ராஜா வந்து நான் இனிமேல் எலக்ட்ரல் பாலிட்டிக்ஸ் போ பாலிட்டிக்ஸ்லாம் நான் இல்லைன்னு சொல்லிட்டார். அவர் நான் தேர்தலில் போட்டியிட போகிறேன். ஸோ சிவகங்கைக்கு வேறு கேண்டிடேட் நீங்கள் தேடியாகணும். இப்படி ஒரு ரெண்டுக்கு மூணு பேர் வந்து வேற எல்லாம் வச்சிருப்பாங்க அவங்க. தென் சென்னைக்கு எனக்கு தெரிஞ்சு பதினஞ்சு கேண்டிடேட் இருக்கிறாங்க. நீங்கள் கூட நீங்கள் போகலாம் வேணும் விருப்பப்பட்டா அவ்வளோ கேண்டிடேட் இருக்காங்க. பதினாறு ஆளாக போகலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து ஒவ்வொரு இடத்துக்குமே இந்த ஒரு ஆல்டர்னேட்டிவ் இருக்கும்போது திரு டாக்டர் கிருஷ்ணசாமிக்கு ஒரு டவுட் இருக்கலாம்.
இல்ல ஒரு கூட்டணியா இருக்கும்பொழுது அ அதெல்லாம் பேசிட்டு தான் சார் டிசைட் பண்ணணும். நம்மளே இவங்க நீங்க தான் போய் வேலை செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்ட பிறகு கூட்டணி கட்சிக்கு எப்படி ஒரு நம்பிக்கை வரும்? இந்த தொகுதி வந்து நம்ம கேட்டு வாங்கலாம் அப்படின்னு நம்பிக்கை எப்படி கூட்டணி கட்சிகள் வரும்?
இல்லை, கூட்டணிங்கிறதே போத் பெனிஃபிஷரியாக இருந்தால் தான்.
உங்களை வச்சு நான் வாழணுங்கிற எந்த கட்டாயமும் கிடையாது. உங்களை வச்சு நான் வாழணும்னு முடிவு பண்ணேன்னா என்னால் உங்களுக்கு லாபம், உங்களால் எங்களுக்கு லாபம் இருந்தால் மட்டும் தான் வாழ முடியும். டெய்லி புருஷங்காரன் ஓச்சிட்டு இருப்பான்னு யார் கல்யாணம் பண்ணுவா? டெய்லி பொண்டாட்டி வந்து வேற எங்கேயாவது சுற்றிட்டு இருப்பான்னு யார் கல்யாணம் பண்ணுவா? ஸோ நீ என்னைய பார்த்துக்கிற, நான் உன்னைய பார்த்துக்கிறேன் தான் கல்யாணம் நடக்க முடியும். அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமியால் bjp என்ன ஆதாயம்னு பார்க்கும்ல. டாக்டர் கிருஷ்ணசாமி ஒரே ஒரு தொகுதியில் தான் ஓட்டு இருக்குது, அதுலேயும் அவரே தான் போட்டிடுவார். இப்போ எனக்கு என்ன பெனிஃபிட்டு? அப்போ டாக்டர் கிருஷ்ணசாமியால் எனக்கு பத்து தொகுதியில் ஓட்டு கிடைக்கும்.
இல்ல மற்ற தொகுதிகள்ல அவருக்கான அந்த வாக்குகள் இல்லைன்றீங்களே எப்படி?
அதை தான் சொல்கிறேன், that has to be proven. இல்லை இல்லை அதுதான் சொல்கிறேன், இவரால் பத்து தொகுதியில் லாபம், நம்ம அவருக்கு ஒரு தொகுதி கொடுக்கணும். இப்படி மியூச்சுவலில் தான் போகும். அதை தான் அவர் பேரம் பேசுவார். அவர் வந்து அதுதான் அதிமுகலையும் சொல்வார், அதுதான் அவர் பாஜகலையும் சொல்வார், ரெண்டுலையும் சொல்வார். ஸோ ரெண்டு பேரில் யார் சீட்டு கொடுக்குறாங்களோ அவங்களோட சேருவார். அவ்வளோதான்.
இப்போ தமிழ்நாட்டுக்கு வந்து மோடி அவர்கள் இன்று வராரு. இந்த இதுல வந்து நிறைய பாஜக நிர்வாகிகள் வந்து அவர் சந்திச்சு பேசுறாரு அப்படின்னு வந்து சொல்றாங்க. இதுல இந்த கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தைகள், நீங்க தான் கேண்டிடேட் அப்படின்னு எதனா ஒண்ணு பேசுவதற்கான வாய்ப்பு இருக்கா சார்?
திரு நரேந்திர மோடி அவர்கள் எனக்கு தெரிஞ்சு இந்தியாவிலே எந்த கேண்டிடேட்டையும் ஃபிக்ஸ் பண்ணுவார்னு எனக்கு தோணல. நான் கேள்விப்பட்ட வர அவர் வந்து ஒரு ஓவரால் பிக்சர் கொடுக்கக்கூடிய வாய்ப்பு தான் இருக்குது. இந்த மாதிரி பண்ணுங்க, இந்த மாதிரி பண்ணாதீங்கன்னு சொல்லி ஓவரால் ஏதாவது ஒன்று ரெண்டு பேர் அவருக்கு தெரிஞ்சவங்க தப்பு பண்ணிடாதீங்கன்னு சொல்லும்போது அவர்கிட்ட லிஸ்ட் எப்படி எல்லாமே அவர்கிட்ட லிஸ்ட்டு போகும். நான் அந்த எப்படி அந்த ஸ்பெக்ட்ரம் ஒர்க் ஆகுங்கிற பார்க்குறவங்கனால சொல்கிறேன், எல்லா லிஸ்ட்டும் அவர்கிட்ட போகும். Unless until there is a shock and surprise அவர் வந்து வேறு எதுவுமே தொட மாட்டார்னு நினைக்கிறேன். ஆனால் வந்து இங்கே இவரை போடுங்க அங்கே வர போடுங்கிற இடத்துக்கு அவர் போகவே இல்லை. That is what my understanding. அது வந்து திரு சந்தோஷ் அவர்கள் தலைமையில் அவங்க ரெடி பண்ணி, அதுக்கப்புறம் திரு ஜேபி நட்டாவுடைய ஒப்புதல் வாங்கி, அதுக்கப்புறம் அமித்ஷாவோட ஃபைனலைசேஷனோட முடிஞ்சிருக்கு. இங்கே தான் முடியும். இதுக்கப்புறம் வந்து ஒரு ஒரு கிராண்ட் அப்ரூவலுக்காக தலைவர்கிட்ட ஏதாவது நாங்கள் ஒன்றும் தப்பு பண்ணல, எல்லாம் கரெக்டாக தானே இருக்குன்னு பார்க்குறக்காக அவர்கிட்ட போகுது. அப்போ யாராவது ஒரு எக்ஸ் இப்போ இப்போ சிட்டிங் மந்திரி வேண்டாம், இல்லாட்டி வேறு இப்படி இப்படி வேறு அப்படின்னு ஏதாவது ஒன்று லெவன்த் அவர் சேஞ்சஸ் ஏதாவது பண்ணாலே தவிர மற்றபடிலாம் இங்கே இல்லை. இங்கே வந்து அவர் எப்படி என்கிட்ட ஒரு முக்கியமான தலைவர் வந்து பேசும்போது சொன்னார், நான் வந்து பத்து தடவையாக பார்த்துருப்பேங்க இந்த பத்து வருஷத்தில் bjp யோட முக்கியமான தலைவர் ஒருத்தர். I have at least met him ten times in this ten years. ஒரு தடவை கூட அவர் என்கிட்ட பாலிடிக்ஸே பேசலைன்னார். நரேந்திர மோடி பாரத பிரதமர் ஒரு முறையோட ஹெல்த்தை பார்த்துக்கோ, எப்படி இருக்குது தமிழ்நாடு, எப்படி இருக்குது, சூப்பர் எப்படி இருக்குது, இந்த திருக்குறள் ஏதோ சொன்னாங்களே அந்த கோயிலுக்கு பார்த்துக்க, இப்படி தான் நார்மலாகவே பேசிட்டு இருக்கார். வந்து ஒரு தடவை கூட வந்து அரசியல் பண்ணி ஸ்டாலின் என்ன செய்யணும் தெரியுமா, இ பேச அந்த பிஸ்னஸே அவர் பேசினதில்லை. ஏன்னா அவர் வந்து அதுக்கு நான் நாட்டை பார்த்துக்கிறேன், நீ கட்சியை பார்த்துக்கோன்னு அவங்களுக்கு ஒரு பெரிய கிளாரிட்டி வந்து திரு அமித்ஷா வந்து முழுக்க கட்சியை பார்த்துக்கிறார். அதனால தான் அவர் வந்து வெறும் எம்பியாக இருந்தாலும், திரு ஜேபி நட்டா அகில இந்திய தலைவராக இருந்தாலும், திரு சந்தோஷ்ஜி வந்து அகில இந்திய பொதுச்செயலாளராக இருந்தாலும், இவர் எப்படி உள்ள வர்றாருன்னா இந்த கணக்கில் தான் இவர் தான் பார்ட்டியை பார்த்துக்கிறார். அப்போ ஏதாவது ஒரு டவுட்டுக்கு தான் இங்கே போய் நிற்கிறாங்களே தவிர இவருடைய என்ட்ரி இல்லை. ஸோ இப்போ நரேந்திர மோடி அவர்கள் வந்து தமிழ்நாட்டுக்கு வந்திருக்கும் போது அவங்க எல்லாருமே பேசி நல்லா இருக்கும் சார், சூப்பராக இருக்கும் சார், நம்ம முப்பது ஜெயிச்சலாம் சார், நாற்பது ஜெயிச்சலாம் சார், ஐம்பது லட்சம் ஓட்டு வரும் சார்பாங்க. வெரி குட் வெரி குட், நல்லா பண்ணுங்க, இவ்வளோதான். நீ இந்த கள்ளக்குறிச்சியில் இப்படி பண்ணுங்க, அந்த விருதாச்சலத்தில் இப்படி பண்ணுங்க, திருச்சியில் இப்படி பண்ணுங்க, அந்த நுவான்சஸ்க்குலாம் அவர் போகிறதில்ல. நல்லபடியாக போயிட்டு இருக்கீங்களான்னு போயிட்டு ஒரு ஹாப்பியாக இருக்கார். எனக்கு தெரிஞ்சு ராமர் கோயிலுக்கு வாங்கலாம் சொல்லிட்டு இருப்பார், அவ்வளோதான். அவர் வந்து அவருடைய பிளெஸிங்ஸ், அவர் வந்து இப்போ வந்து ஒரு அடுத்த நார்மல் ஒரு பிரைம் மினிஸ்டர் ஒரு பொலிட்டிஷியனுங்கிற லேயர்லேருந்து ஒரு லேயர் மேலே போய் ஒரு ஆச்சாரியா பிரம்மா குரு குரு ரிஷி அந்த இடத்துக்கு போயிட்டார். நான் வந்து ராஜரிஷின்னு சொன்னேன்ல, நம்ம நான் ஏற்கனவே சொன்னதான், ஒரு இருபத்தஞ்சு வருஷத்தில் நம்ம நம்ம இந்தியாவில் அவர் சாமியாக பார்க்க போகிறாங்க. எழுபத்தி இருபத்தஞ்சு வருஷம் கட்டாயம் நீங்கள் இருப்பீங்க. இருபத்தஞ்சு வருஷத்தில் மோடி பாபா அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரொம்ப பயங்கர அருளாசி கொடுப்பார். அவர் வந்து ஒட்டுமொத்த உலகத்தை ஆட்டி படைச்சார்னு இருபத்தஞ்சு வருஷத்தில் we are going to read history about him. அது நடக்கத்தான் போகுது. அதற்கான ஆரம்ப அறிகுறிகள்லாம் அவர்கிட்ட வந்துருச்சு. That is what he strength. அப்போ வந்து சின்ன சின்ன பெட்டி பாலிடிக்ஸ்லாம் நான் பார்க்காம அதெல்லாம் மற்றவங்க பார்த்துட்டுன்னு சொல்லிட்டு அவர் வந்து அடுத்த லேயரில் ஏறிட்டார்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு இந்த ஆண்டு தொடங்கி ரெண்டு தடவை வந்து தமிழ்நாட்டுக்கு வந்துட்டாரு. அப்படி இருக்கும்பொழுது தமிழ்நாட்டில் எப்படியாவது பாஜக வந்து கால் ஊன்றிடணும் அப்படின்ற ஒரு முனைப்புல மோடி அவர்கள் செயல்படுறாருன்னு
அவருடைய கான்ட்ரிபியூஷன் இந்தியா முழுக்க இருக்கு. அதாவது நல்லா உழைக்கிறார், அவர் பேய் மாதிரி உழைக்கிறவர். அவருடைய உழைப்புக்கு இன்னைக்கு நம்ம ஆள் பார்க்க முடியாது. ஒரு பேச்சுலர், அவர் வந்து ஒரு இருபது மணி நேரம் சாதாரண உழைக்கிறாரு. திரு கருணாநிதி அவர்கள் எப்படி வந்து உழைச்சிட்டு இருந்தார் அந்த மாதிரி, அதாவது தூக்கம் வரலன்னா கூட அதை கன்ஸ்ட்ரக்டிவாக ஏதாவது செய்யறது. அந்நேரம் நம்ம வந்து விடிய விடிய ஒரு ராத்திரி பன்னெண்டரை மணிக்கு ஃபோன் பண்ணி திரு இவருக்கு ஜெய்சங்கருக்கு ஃபோன் பண்ணுறாரு. அது வந்து உக்ரைன் ரஷ்யா சண்டையை பார்த்தியா, என்னாச்சு, எனக்கு ஏதாவது அப்டேட் பண்ண அப்படின்றார். அப்போ இருபத்தி நாலு இதே வேலையாக இருக்கிறார். அவருக்கு வந்து குழப்பமே கிடையாது. அந்த அடிப்படையில் என்னை ஃபுல்லாக எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கங்கன்றார். அதை நான் கண்கூட பார்த்தேன். அது அஸ்ஸாமுக்கும் அவர் செய்கிறாரு, தமிழ்நாட்டுக்கும் செய்கிறார். யார் யார் நேற்று ரெண்டு நாள் கேரளாவில் இருந்தார், ரெண்டு நாள் இருந்தார் கேரளாவில். அங்கே போய் காரியகர்த்தாவோட மீட்டிங் போகிறாரு, கொச்சியில் குருவாயூர் கோயிலுக்கு போகிறாரு, இந்தியன் ஆயில் கம்பெனியை திறந்து வைக்கிறாரு, எல்லாம். ஸோ என்னென்ன முடியுமோ எக்ஸ்ப்ளோர் பண்ணிக்கங்கன்றார். அதில் வந்து குழப்பம் முடியாது. அவங்க மட்டும் இல்லை, நீங்கள் எந்த திருச்சியில் அவர் பேசும்போது நீங்கள் கவனிச்சிங்களான்னு தெரியல, கடந்த அஞ்சு வருஷத்தில் மட்டும் நாற்பது மந்திரிகள் நானூறு முறை வந்திருக்காங்க, வந்துகிட்டே இருக்காங்க. வி கே சிங் அவர் வந்து வேலூருக்கு வந்துட்டே இருக்காரு. நிறைய பேர் கவனிக்கிறது இல்லை. நிறைய இன்னும் பேர் தெரியாத மந்திரிகள்லாம் வந்து ஏகப்பட்ட மந்திரி வந்துகிட்டே இருக்கிறாங்க. மத்திய அமைச்சர்கள் இங்கே ஆளாளுக்கு அவங்களுக்கு ஒரு இடம் கொடுக்கப்பட்டு அவங்க அவங்க இவர் திருச்சி வந்துட்டே இருப்பார், இவர் வேலூர் வந்துட்டே இருப்பார், இவர் மதுரை வந்துட்டே வந்துட்டே இருக்காங்க. அவங்க கட்சி வேலையை பார்த்துக்கிட்டே இருக்காங்க, என்கரேஜ் பண்ணிட்டே இருக்காங்க. ஸோ பி தமிழ்நாடு முக்கியமான ரொம்ப முக்கியம். தமிழ்நாடு, கேரளா, ஆந்திரா, தெலுங்கானா இந்த நாளே அவங்க ஃபோக்கஸ் பண்ணுறாங்க. பிரதமரை பொறுத்தளவுக்கு என்னை எவ்வளோ நாள் பயன்படுத்திக்கங்கன்றார். அதுக்கு வந்து அந்தந்த கட்சி தலைவர்களுடைய சாமர்த்தியம்.
இந்த bjp admk கூட்டணி பத்தி நம்ம பேசும்பொழுது அவங்க வந்து bjp கூட்டணி bjp admk கூட்டணி ஏற்படலனாலுமே இவங்க ரெண்டு பேருமே வந்து ரொம்ப எதிரும் புதிருமாக மாறுற மாதிரியான ஒரு சூழல் வந்து ஏற்பட்டிருக்குல்ல சார். ஒரு திமுக bjp எப்படி மோதுமோ அது போல வந்து admk bjp மோதக்கூடிய ஒரு சூழலானது இப்போ ஏற்பட்டிருக்க மாதிரி தெரியுது களத்தில். bjp இருந்த காயத்ரி ரகுராம் அவர்கள் இன்று வந்து edappadi palanisamy அவர்கள் மீட் பண்ணி வந்து சேர்ந்திருக்காங்க ஏடிஎம்கேல.
திரு நிர்மல்குமார் bjp லேருந்து ஏடிஎம்கே போனாலோ, காயத்ரி ரகுராம் செல் அவங்க வந்து bjp யில் ஏடிஎம்கே, அதனால வந்து bjp படக்குன்னு விழுந்து நாளை காலைல கேட்க நாதி எல்லாம் போக போகிறதில்ல, ஏடிஎம்கே படக்குன்னு பத்து தொகுதி கூட ஜெயிக்க போகிறதில்ல. இதெல்லாம் வந்து சந்தோஷம் அவங்களுக்கு. ஆக்சுவலாக திரு நிர்மல்குமாருக்கும் திரு செல்வி கா அவங்க காயத்ரி ரகுராமுக்கும் ஏடிஎம்கே தான் அவங்களுக்கு அடைக்கலம் கொடுக்குது, புரியுங்களா? அதனால வந்து அது பெரிய விஷயம். இங்கேருந்து போய் ஒன்றும் பெருசாக அங்கே ஒன்று வந்து இவங்களால் அங்கே பெரிய மாற்றம் இல்லை. ஒரு தலைவர் வர்றாங்க, ஒரு பிரமுகர் வர்றாங்க, ரைட், அவ்வளோதான் முடிஞ்சு. இது வந்து செப்பரேட் கேஸ். இங்கே இவங்க போனனால கவலைப்பட வேண்டியதில்லை. அந்த பக்கம் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு பேருக்குமே எதிர்ப்பு ஓப்பன் ஆயிடுச்சு இப்போ. ஏன் அப்படின்னா முன்னாடி பொது எதிரியா ஸ்டாலினை வச்சிருந்தாங்க, திமுக வச்சிருந்தாங்க. அப்போ ரெண்டு பேரும் இடையில சண்டை போட்டுருந்தாங்க. அப்போ வந்து எதுனாலும் திமுக பேசுவாங்க. இப்போ என்ன ஆயிப்போச்சுன்னா நம்பர் டூ யாருங்கிற கேள்வி வந்துச்சு. இப்போ நீங்கள் நம்பர் ஒன் ஆகிறதுக்கு முதல்ல நீங்கள் நம்பர் டூ ஆகணும், சரிங்களா? நீங்கள் நம்பர் த்ரீல இருக்கீங்க, நம்பர் டூ ஆகணும். அப்படி தான் நீங்கள் பைபாஸ் பண்ணி போக முடியும். அப்போ இவங்க நம்பர் த்ரீயோ ஃபோரோ எங்கேயோ இருக்கக்கூடிய ஒரு கட்சி நான் முதல்ல வந்து நம்பர் ஒன் ஆக போகணும்னு ட்ரை பண்ணுறாங்க. அப்போ நம்பர் ஒன் ஆனால் தனியாக நான் ட்ரை பண்ணுறேன் அப்படிங்கும்போது அப்போ என்ன, திரு சீமானுக்கு மாற்றா இவர் வரணும், திரு இபிஎஸ்க்கு மாற்றா இவர் வரணும், அப்புறம் வந்து திரு ஸ்டாலினுக்கு மாற்றா வரணும். அப்போ இந்த இடத்துல வரும்போது எனக்கும் இவருக்குமான போட்டி இயல்புலேயே வந்துருது. அப்போ அவங்களுக்கும் தெரிஞ்சிருக்கு. திரு ஏற்கனவே சொன்னது போல திரு edappadi palanisamy அவர்களுக்கும் நிறைய காரணங்கள் இருக்குது. அவருடைய சமூகம், அவருடைய வயசு, அவர் அந்த கொங்கு பெல்ட்டில் annamalai பண்ணக்கூடிய பெனட்ரேஷன், இதெல்லாம் வந்து பார்த்துட்டு இவருக்கும் ஒரு தேவை இருக்குது. திரு annamalai அவர்களுக்கும் வளரணும்னு பார்த்தபோது அப்புறம் எல்லாத்தையும் துவம்சம் பண்ணிட்டு மேலே வர்றது, அது கூட பழகிறவங்க எதிர பழகிறவங்களாம் பார்க்க முடியாது. அரசியல்வாதினா நேராக டாப் போஸ்ட் அடையிறதா அவங்களுடைய நோக்கம், அதுக்காக முயற்சி பண்ணுறது. அப்போ இந்த ரெண்டு பேருக்குமான ரைவல்ரி வந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ இந்த எஸ்டிபிஐயுடைய மாநாட்டில் திரு edappadi palanisamy அவர்கள் போய் பேசிட்ட பிறகு இந்த பாஜக அதிமுகக்கான கூட்டணி கதவு மூடிருச்சுன்னு நினைக்கிறேன். ரொம்ப தெளிவாக கத்தம் கத்தம் போட்டு அவங்கவுங்க ஆளுக்கு ஒரு செப்பரேஷன் போட்டு முடிஞ்சு போயிட்டாங்க. ஸோ இனிமே வந்து இந்த ட்ராக் வந்து இப்போ bjp வர்சஸ் ஏடிஎம்கேவும் போகும், அது ஒன்றும் குழப்பம் இல்லை. ஆனால் இவங்க ஃபோக்கஸ் பண்ணுறது டிஎம்கே தான். அதான் வந்து துக்ளக் ஒரு ஆண்டுலால வந்து திரு annamalai வந்து கேலியாக சொன்னார், நான் வந்து மெக்ரா பாலை போட்டுட்டு இருக்கேன், நீங்கள் சும்மா இடையில நெட் பிளேயர்ஸ்லாம் இடையில வராதீங்க அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அது வந்து அவங்க சொல்லுவாங்க அதெல்லாம் குழந்தை பிள்ளைங்க. இதுக்கு முன்னாடி அவர் திரு edappadi palanisamy சொல்லி செஞ்சிருக்காரு, ஏமா சின்ன பிள்ளைங்க பேசலாம் கிடையாது, அரசியல் முதிர்ச்சி உள்ளவங்க பேசுறதுக்கு என்ன கேளுங்கப்பா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த ரைவல் வந்து இனிமேல் வரத்தான் செய்யும், அது ஒன்றும் குழப்பம் இல்லை.
இன்று காலை annamalai அவர்கள் பத்திரிகையாளர்களை சந்திக்கும் பொழுது உதயநிதி அவர்கள் கொடுத்த ஒரு பிரஸ் மீட் குறித்து கேட்கும்பொழுது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, ஒரு தவறான வார்த்தையை பயன்படுத்திட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பத்திரிகையாளர்கள் சங்கம் நிறைய அமைப்புகள்லாம் வந்து கண்டனம் தெரிவிச்சிருக்காங்க. ஒரு பத்திரிகையாளராக நீங்க எப்படி பாக்குறீங்க அந்த பிரஸ் மீட்டை?
திரு உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் வந்து ஒரு பேட்டி கொடுக்குறார். அந்த பேட்டி கொடுத்ததை பற்றி இவர்கிட்ட கமெண்ட் கேட்குறாங்க. இவர் சொல்லும் போது ஒரு உதாரணத்தை சொல்லி இந்த மாதிரி இந்த மாதிரி சொல்லி சொல்கிறாங்க. அந்த வார்த்தைகள் வந்து எப்படிங்கிறது ஒவ்வொருத்தர் பயன்படுத்துகிற சென்ஸை பொறுத்தது. நம்ம வந்து நேற்று வந்து டாக்டர் செந்தில்குமார்கிட்ட நான் பேட்டி எடுத்திருந்தேன், தருமபுரி எம்பி அவர்கள்ட்ட. அப்போ அவர் என்ன சொன்னார், நான் கோமியங்கிற வார்த்தையை பயன்படுத்தினேன், பார்லிமெண்ட்லேருந்து அதை எடுத்துட்டாங்க, எனக்கு ஒரு சந்தோஷம், கோமியங்கிற வார்த்தை அன்பார்லிமெண்ட்ரின்னு நம்ம பார்லிமெண்ட்டே ஒத்துக்கிடுச்சு அப்படின்னாரு. சொல்ல போறீங்களா? அது புனிதமான விஷயம்லாம் நீங்கள் சொல்லிட்டு இருந்தீங்களே, பார்லிமெண்ட்டை ரிமூவ் பண்ணிட்டாங்க. ஏன் ரிமூவ் பண்ணாங்க? அப்போ அவங்களுக்கே ஒத்துக்கிட்டாங்க. அப்படி ஒரு ஆனந்தம் அவங்களுக்கு. ஸோ திரு annamalai அவர்கள் வந்து ஒருக்க வந்து உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், கடலூரில் வந்து ப்ரெஸ் மீட்டை பார்க்கும்போது ஏன் நீ ஆம்புஷ் பண்ணுறீங்க, குரங்கு மாதிரி இங்கே தவறீங்க அங்கே தவறீங்கன்னு கேட்டார். ஸோ அவருடைய பாணி எப்படி இருக்கோ அவர் சொல்றார். அவரே பல முறை சொல்றார், உங்களுக்கு பிடிக்கலையா என்னை பாய்காட் பண்ணுங்க, நீங்கள் எதுக்கு என்னை கேள்வி வைக்கிறீங்க, அப்புறம் பதில் சொன்னால் வந்து நீ அப்படி சொல்லி அப்படி நான் எப்படி பதில் சொன்ன நீங்கள் தீர்மானிக்க முடியாது. இவர் ஓப்பனாக சொன்ன விஷயம். அவர் எதுவுமே வந்து குரங்கு மாதிரி குதிக்கிறீங்கன்னு சொல்கிறதோ, ஏன் ஆம்புஷ் பண்ணுறீங்கிறதோ, உங்களுக்கு வேண்டாம்னா பாய்காட் பண்ணாதீங்க, எதுக்கு நீங்கள் என்ன பேட்டி கேட்குறீங்கிறதோ, இதெல்லாமே அவர் ஓப்பனாக சொல்லிட்ட விஷயம். அதுக்கப்புறம் உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை நீங்கள் தான் முடிவு பண்ணுமே தவிர அவர் எப்படி சொல்றாரு அவர் எப்படி சொல்றாருன்னு சொல்லல. நம்ம அரசியல் தலைவர்கள் பத்திரிகையாளர்களை பற்றி சொல்லாத வார்த்தை கிடையாது. அப்படிப்பட்ட வார்த்தையை பார்த்தா இது வந்து ஒரு பெரிய மோசமான விஷயம் கிடையாது. இதுக்கு வந்து ஒரு ரெண்டு சென்ஸ் இருக்குது. அந்த சென்ஸ்
இல்ல சார், annamalai அவர்கள் வந்து நியூ பாலிடிக்ஸ், ஒரு புதிய பாலிடிக்ஸ் நம்ம உருவாக்கணும், இந்த பாலிடிக்ஸ் அழுக்கா இருக்கு தமிழ்நாட்டில் அப்படின்றாரு. அப்ப அவர் முன்வைக்கிற அரசியல் வந்து இன்னும் கொஞ்சம் தூய்மையா இருக்கணும் இல்லையா, எதிர்பார்ப்போம் இல்லையா?
திரு தமிழருவி மணியன் மாதிரி பரவாயில்லையா, திரு வாசன் மாதிரி பரவாயில்லையா, உங்களுக்கு நீங்கள் ஓட்டு போட்டுருவீங்களா, முதலமைச்சர் ஆக்கிடுவீங்களா?
நியூ பாலிடிக்ஸ்னா அது வந்து இன்க்ளூடிங் the politics. Politics இல்லாமல் வெறும் நியூவா ஃப்ரெஷ்ஷாவா? திரு தமிழருவி மணியன் தூய்மையான அரசியலை முன்னிறுத்துறார். திரு வாசன் அப்பழுக்கற்றவராக ஐந்தாண்டு அமைச்சராக இருந்து ஒரு குற்றச்சாட்டு கூட இல்லாமல் இருக்கிறார். ஏன் நீங்க முதலமைச்சராக்க மாட்டீங்க? நீங்க வெறும் தூய்மை அரசியல் பேசிட்டு இருந்தா இதான் நடக்கும். அப்ப அவர் ரொம்ப தெளிவாக சொல்றார், உங்களுடைய பாலிடிக்ஸ் தான் நான் பண்ண போறேன், அதை நான் சரி பண்றதுக்கு உங்களோட முல்லை முள்ளால் எடுக்கணும்ன்றார். அப்ப நீங்க அவர்கிட்ட வேற ஏதாவது நீங்க எக்ஸ்பெக்ட் பண்ண முடியாது. அவர் நான் இங்கே தான் உட்காந்துருக்கேன், சாக்கடைக்குள்ள கை விடணும்னா கை விட்டு தான் க்ளீன் பண்ண முடியும். அப்போ சாக்கடையில் கை விடாம எப்படி முடியும்? அப்போ நான் சாக்கடை கை விட்டா ஏன் கை அழுக்காயிரும். இப்போ ஏன் கை அழுக்காகணும் எப்படி க்ளீன் பண்ணவே முடியாது. அப்போ அவர் தரையில இறங்கி இப்போ நான் அவர் நீங்க திராவிடமா நான் திராவிடம் பிளஸ்ன்னு சொன்னவர் அவர். நீ என்ன பண்றியோ அதை நான் பண்ணுவேன், உனக்கு குறைவில்லாம பண்ணுவேன், ஒரு ஸ்டெப் மேலே பண்ணுவேன்றார். இந்த திமுகவிலும் இந்த அதிமுகவிலும் ஏன் மற்ற இருக்கக்கூடிய அத்தனை கட்சிகளையும் பத்திரிகையாளர் பற்றி பேசாத ஒரு வார்த்தை சொல்லுங்க. பத்திரிகையாளர் பற்றி ஒரு விமர்சனம் கூட செய்யாத ஒருத்தர் நான் சொன்ன இந்த ரெண்டு பேர் தான், அண்ணன் தமிழருவி மணியன், அண்ணன் ஜி கே வாசன். வேற யார் பத்திரிகையாளர் பற்றி பேசாத வார்த்தை கிடையாது, வெளியே சொல்ல முடியாது. எங்களுடைய அண்ணன் மறைந்த விஜயகாந்த் வரைக்கும், அமரர் கலைஞர்லேருந்து யார் பேசல சொல்லுங்க. ஜெயலலிதா அவர்கள் நான் பத்திரிகையே படிக்கிறது கிடையாது அப்படின்னாங்க ச சட்டசபையில். நான் வந்து உங்கள் பத்திரிகைலாம் படிக்கிறது கிடையாது, அவன் படிப்பான் அதெல்லாம் அப்படின்ட்டாங்க. என்ன இப்போ செய்ய போறீங்க? ஸோ பத்திரிகையாளர்களை அவமதிக்கிறதுங்கிற எல்லாருமே பண்ண இந்த இடத்துல திரு annamalai அவர்கள் நல்ல வார்த்தை வேற ஏதாவது பயன்படுத்திக்கலாமா? பயன்படுத்திக்கலாம். இது வந்து டபுள் மீனிங் கொடுக்கக்கூடிய ஒரு ஒரு ஃப்ரேஸ். அதை வந்து நீங்கள் இப்படி எடுத்துக்கலாம், அப்படி எடுத்துக்கலாம். நீங்கள் அப்படி ஒரு சென்ஸ் எடுத்துக்கிட்டீங்கன்னா அவர் கிராமத்தில் சொல்லக்கூடிய பழமொழி சொல்லி சொல்லி சொல்றார். அது அதை நீங்கள் தவிர்த்துக்கலாமான்னா தவிர்த்துக்கலாம். பட் வந்து இது ஓ இது இவ்வளோ பெரிய டிஸ்கஸ் பண்ண வேண்டியதுதான். அப்போ இதுக்கு முன்னாடி பேசுனதெல்லாம் என்ன செய்யறது? இழித்தும் பழித்தும் நேரடியாக பத்திரிகையாளர் சொல்லி சொன்னாங்களே, ப்ரஸ்டிடியூட்னு சொன்னாங்களே, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? நாங்கள் போட்ட பிச்சைன்னு சொல்லி சொன்னாங்களே, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? ரெட் லைட் மீடியா அப்படின்னாங்களே, அதுக்கு என்ன செய்ய போறீங்க? அதெல்லாம் என்ன செய்ய? அப்போ அதுக்கெல்லாம் நம்ம என்ன செஞ்சோம்? ஒரு அறிக்கை கொடுத்தோம். இதுக்கு ஒரு அறிக்கை கொடுத்தோம். அடுத்த விஷயம் பார்க்கலாம்.
இல்ல சார், நம்ம வந்து இப்ப பாஜகவுக்கு ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. நீங்க கேட்கும்பொழுது திமுக பேசுறாங்க அப்படின்னா நமக்கு ஒரு ஸ்பேஸ் இருந்துச்சு. நீங்க பேசாதீங்க அப்படின்னு சொல்ல. இனிமே அவங்க பேசினா கூட நம்ம எங்க இருந்து அதை சொல்ல முடியும்? ஸ்பேஸே இப்போ நம்மளுக்கு இல்லாத ஒரு சூழல் இருக்கு இல்லையா?
இல்லை இல்லை, அது அவங்களுக்காக அதை பற்றி கவலையப்பட மாட்டாங்க. அவர் தான் சொல்றாரு, நீ என்னன்னாலும் பண்ணிக்கோன்றாரு. அவர் வந்து இந்த பாலிடிக்ஸ் தான் பண்ண போறேன்னு சொல்றாரு. இந்த பாலிடிக்ஸ் பண்ணி தான் நான் சரி பண்ண முடியுன்றார். நீங்க என்ன செய்யோ அதுதான் நான் செய்ய போறேன்றார். நீங்க என் மேல வந்து நீங்க அம்பா விட்டுட்டு இருப்பீங்க, நான் உட்காந்து மாலையா போடுற ஆள் நான் கிடையாது. அவர் சொன்னார்ல, ஒரு அடிக்கு நான் ரெண்டு அடி திருப்பி கொடுக்குற bjp, அடி வாங்கிட்டு போற bjp கிடையாது. He is very clear. அவர் தெளிவா சொல்லிட்டு செஞ்சிட்டு இருக்கிறார். நீங்க அதுக்கு மேல ஒரு தூய்மை அரசியல் எதிர்பார்க்க முடியாது. நீங்க வந்து கேரளால வந்து அரசியல் படுகொலைகள் நடக்குது, bjp பல பேர் பலியாகிறாங்க, மாற்றுக் கட்சியிலையும் பலியாகிறாங்க. ஸோ bjp ஆர்எஸ்எஸ்காரங்களோ மட்டுமே பலியாகிறாங்களே. இது இந்த ரெண்டு பக்கம் சண்டைன்னா ஒரு ரெண்டு பக்கம் உடைய தானே செய்யும் நீங்க. அப்போ இவங்க வந்து annamalai தாக்குவாங்க, ஒருத்தர் annamalai தாக்க மாட்டாருன்னு என்ன செய்யும்? அப்படி எப்படி எப்படி நடக்க முடியும்? சரி, annamalai தாக்காம டிப்ளமேட்டிக்காக ரொம்ப ஒழுக்கமாக சரியா இருக்கார். தமிழ்நாட்டில் வந்து அடுத்த எலெக்ஷன் அவர் முதலமைச்சர் ஆக்கிடுவீங்களா?
That's not going to. இன்னைக்கு வந்து ஆக்சுவலாக இன்னும் சொல்ல போனால் இன்னைக்கு ட்ரெண்ட் எப்படி ஆகி போச்சுன்னா, நாற்பது வயசு கீழே, அது ரொம்ப துரதிர்ஷ்டமான விஷயம். நாற்பது வயசு கீழே போச்சுன்னா கண்ணா பின்னான்னு பேசுனா தானே தலைவன் ஆயிடுற, அப்படி டீசெண்டாக பேசுனா பூமர் ஆயிடுற. அப்படி நீ போய் ஐயோ பாவம் நல்ல மனுஷன், நல்ல அரசியல்வாதி தான், பட் பார்த்துச்சா தூர்தர்ஷன் மாதிரி அப்படி பார்த்துட்டு நல்லா போயிட்டு. நீங்கள் வந்து நீங்கள் ஒவ்வொரு மீடியாலையும் சோசியல் மீடியா தமிழ்லாம் எப்படி போடுறீங்க, என்னென்ன வார்த்தையை போடுறீங்க, அதுதான் ட்ரெண்ட். அப்புறம் நீங்கள் வந்து ஒரு அரசியல் தலைவரை ட்ரெண்டாக வச்சுக்கிடாம அவர் வந்து நீங்கள் போய் பூமர் மாதிரி இருக்குன்னு எப்படி இருப்பார் அவர்? அண்ட் மற்ற கட்சிகளாக இருக்கணும்னு சொல்ல, எல்லா கட்சியும் ஒழுக்கமாக இருக்குன்னா திரு Annamalai அவர்களை நம்ம கண்டிக்கணும். புரிஞ்சுங்களா சார்? நீங்கள் தான் சார் அந்த அரசியலை தரம் தாழ்த்துறீங்க, எல்லாரும் எவ்வளோ டீசெண்டாக பிஹேவ் பண்ணுறாங்க, நீங்கள் எப்படி சார் பேசுறீங்க? நம்ம அவரை நம்ம கட்டாயம் கண்டிக்கணும், எந்த குழப்பமும் கிடையாது. ஆனால் எல்லாருமே பண்ணுறாங்க, இவரும் பண்ணுறாரு. அப்போ நீங்கள் எப்படி சொல்ல முடியும்? அப்போ அரசியல் முழுக்க அப்படி தான், அரசியல்வாதி முழுக்க அப்படி தான், அப்படி தான் நம்ம செய்ய முடியும்.
நன்றி சார்.